Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunath Maharaj Ki Jai. Polo Radhe கிருஷ்ணமாயி கி ஜெய். குருநாதருடைய பரம கருணையினால நம்ம பாபாவினுடைய பாத தீர்த்தத்துடைய மகத்துவத்தை பத்தி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்மளுடைய தேசத்துல பாபாவோட பக்தர்கள் கொஞ்ச நஞ்ச பேர் இல்ல, கோடிக்கணக்கான பேர். அத்தனை பேர்களுக்கும் சில சில விஷயங்கள் இன்னும் புரியாமலேயே இருக்கு. அப்படி என்னப்பா புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய அடியார்கள் நிறைய நூல்களை படிச்சுக்கிட்டே இருக்காங்க. வாழ்க்கையில பாபாவை பத்தி படிச்சுக்கிட்டே இருக்காங்க, படிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த படித்தல்ல இருக்கக்கூடிய புரிதல், புரிதலால வரக்கூடிய செயல்கள்ங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது படிச்சதை உணர்ந்து அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு போறதுன்றது ரொம்ப கம்மியாவே இருக்கு. அதை அப்படியே நிறைய பார்க்கிற அந்த விதத்துல நிறைய அடியார்களுக்கு, நிறைய பக்தர்களுக்கு பண கஷ்டம், மன கஷ்டம், உடல்ல ஆரோக்கியம் இல்லாததுனால தவியா தவிக்கிறாங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்பு, நிறைய பக்தர்களை பார்க்கிறோம் போறோம். அத்தனை பேருமே என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவனை எப்படியாவது பாபா தான் காப்பாத்தணும், என் பையனுக்கு மனசு சுத்தமா சரியில்லை, என் பையனை பாபா தான் ரட்சிக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விதமான கோரிக்கைகளை சுவாமி கிட்ட சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, பாபாவுடைய அபிஷேக தீர்த்தம், அந்த ஒரு அபிஷேக தீர்த்தத்தினால குணமாக்க முடியாத நோய் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. ஆகையினால அதை பத்தின ஒரு அற்புத தகவலை நான் shortsலயே சொல்லியிருந்தேன். என்னன்னா, பாபா கோவிலுக்கு போனீங்கன்னா பாபாக்கு டெய்லி அபிஷேகம் பண்றாங்க. அந்த அபிஷேக தீர்த்தத்தை பாட்டில புடிச்சிட்டு வந்து யாருக்கெல்லாம் ஆரோக்கியம் இல்லையோ அவங்களுக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கும் தலையில புரோக்ஷணம் பண்ண கொடுத்தா சௌகரியமாவாங்க, சௌக்கியமா இருப்பாங்கன்றதை நான் சொல்லியிருந்தேன். அதை இப்ப கொஞ்சம் தெளிவான முறையில எல்லாருக்கும் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இதை எல்லாரும் கொஞ்சம் கவனமா சிந்திச்சு அர்த்தத்தை உணர்ந்து பார்க்கணுங்கிறதையும் வேண்டிக்கிறேன். விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாபாவுடைய சொரூபம் ஆனந்தமயமான சொரூபம்.
அது நம்மள மாதிரியே உடம்பு இருக்கு பாபாக்கு நினைச்சிடாதீங்க. அதாவது இந்த உலகத்துல எத்தனை சேத்திரங்கள் இருக்கோ, தீர்த்தங்கள் இருக்கோ, எத்தனை மூர்த்திகள் உண்டோ அத்தனையுடைய சொரூபம் நம்ம பாபா. எக்ஸாம்பிள், பாபாவுடைய சாயி சச்சரிதத்துல தாஸ்கனு மகராஜ் நான் கங்கைக்கும் யமுனைக்கும் ஸ்நானம் பண்ண போனோம், உத்தரவு கொடுங்க பாபான்னு கேட்டா பாபா சொல்றார், என்னோட கால் கட்டவரல்ல தான்ப்பா இருக்கு கங்காவும் யமுனாவும், நீ இங்கேயே ஸ்நானம் பண்ணுன்னு சொல்லி இந்த உலகத்துக்கு தான் யாருங்கிறத சுவாமி அப்படி காட்டினாரே. கங்கையையும் யமுனையும் தன் கால் கட்டவரலேருந்து வர வச்சு தாஸ்கனுவை அந்த இடத்துலயே ஸ்நானம் பண்ண வச்சாரு. அப்ப மகான்கள் பாபா தான் இல்ல, எல்லா மகான்களுமே தீர்த்த சொரூபம், சேத்திர சொரூபம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனையுடைய சொரூபமே மகான்கள் தான், நம்ம பாபா தான். ஆகையினால அப்பேற்பட்ட மகான்கள் எல்லா உலகங்களையும் அவர் அவர்களுடைய கோவில் கொண்டு அருளாட்சி புரிகிறாங்க. அதுலயும் நம்ம பாபா ஒரு மூலை முடுக்கு எல்லா இடத்துலயும் பாபா இருக்கார், எல்லா இடங்கள்லயும் கோவில் கொண்டு இருக்கார், எல்லாருடைய பக்தர்களுடைய இல்லங்கள்லயும் நம்ம பாபா இருக்கார். சில பேர்லாம் வீட்டையே கோயிலாக்கி வச்சிருக்காங்க, பார்த்திருக்க அடியன். அந்த விதத்துல உங்களுக்கு யாருக்காவது மனக்குறையோ பணக்குறையோ ஆரோக்கியமே இல்லாம தவிய தவிக்கிறீங்களா, டெய்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்த காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க. முடிஞ்ச அளவு டெய்லி பாபா கோயிலுக்கு போங்க. இந்த வியாழக்கிழமை மட்டும்தான் பாபா கோயிலுக்கு போறேன்னா இல்லாம டெய்லி வியாழக்கிழமைக்கு போய் விடாம போகணும். ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்ணணும்னா, பிரார்த்தனை வச்சுக்கிட்டு பாபாட்ட போய் பாபாக்கு அந்த அபிஷேகம் பண்ணக்கூடிய நேரத்துக்கு போய் பாபாக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தம் விழும் இல்லையா, அந்த தீர்த்தத்தை அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட சொல்லி அழகா ஒரு வாட்டர் பாட்டில வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து அத எல்லாருமே குடும்பத்துல ஆரோக்கியம் இருக்கிறவங்க இல்லாதவங்க வேண்டாம், எல்லாருமே சாப்பிட்டுட்டு தலையில புரோக்ஷணம் பண்ணிட்டு டெய்லி இந்த மாதிரி கடைபிடிச்சிட்டு வந்தாலே நம்ம செஞ்ச பாவம் அத்தனையும் போயிடும். கங்கையும் யமுனையும் போய் ஸ்நானம் பண்ணா பாவம் போகுங்கிற மாதிரி நம்ம குருநாதனுடைய திருமணையிலேருந்து விழுந்த இந்த தீர்த்தத்தை சாப்பிட்டாலும் தலையில புரோக்ஷணம் பண்ணாலும் பாவம் தொலைஞ்சிரும். அப்ப நம்மளோட கருமா கரைஞ்சிரும். ஆகையினால இத வந்து முடிஞ்ச அளவு பண்ண பாருங்க. கோவிலுக்கு டெய்லி போகணும், சரிங்களா? சைராம், எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, காலையில நான் போனேன்னா நைட்டு தான் வரேன், நான் எங்களை மாதிரி இருக்க ஆளுங்கெல்லாம் என்னதான் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா வெரி வெரி சிம்பிள். கோயிலுக்கு தானே போக முடியல, வீட்டை கோயிலா மாத்துங்க அப்படின்னு சொன்னாலும் ஒத்துக்கிறதுக்கு இங்க யாருக்கும் புரிதல் கிடையாது. ஆகையினால இன்னும் இன்னொரு ரகசியத்தை சொல்றேன். கோயிலுக்கு போக முடியலையா பரவாயில்ல, வீட்டுல இந்த மாதிரி பாபா இருக்காரான்னு பாருங்க. வீட்டுல இந்த மாதிரி ஒரு அழகான பாபா இருக்கார் அப்படின்னா, இல்ல சாய்ராம் இந்த மாதிரி பாபா கூட எங்க வீட்டுல இல்ல அப்படின்னா, பாபாவோட பாதுகை சின்னதா பாதுகை, பாபா கோவில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா கடையில விற்பாங்க பாதுகை, அந்த பாதுகை அல்லது இந்த மாதிரி ஒரு பாபா, இந்த பாபா அல்லது பாதுகையை வச்சு பாபாவுக்கு வீட்டுல நீங்களே உங்க கையால அபிஷேகம் பண்ணுங்க. தீர்த்தம் தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணி எடுத்து அவர் தலையில பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த சும்மா தலையில கொட்டுற மாதிரில இல்லாம பாபாவுடைய திவ்யமான சாயி சாயின்னோ இல்ல ஓம் சாய்ராம்னோ இல்ல ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயினோ நாமாவளியை பாடிக்கிட்டு அந்த சுவாமியுடைய கருணையை எண்ணிக்கிட்டு நம்மளுடைய மன பிரார்த்தனை, வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய சௌக்கியம், இது எல்லாத்தையும் மனதுல ஏற்றுக்கொண்டு பாபாக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை எல்லாரும் உள்ளுக்கும் சாப்பிட்டு தலையிலையும் புரோக்ஷணம் பண்ணிட்டு வந்தா வீட்டுல சுவாமியுடைய அருள், எல்லாருடைய மனக்குறைகள் அத்தனையும் போகும். சரிங்களா? அத்தனையும் சுவாமி போக்கிடுவார். ஏன்னா தீர்த்தம் பாபாவோட திருமணிலேந்து விழுந்த அந்த தீர்த்தம் நம்ம பாவங்களை அப்படியே போக்கிடும். ஆகையினால அவ்வளவு மகத்துவமான விஷயம், நம் பாவத்தை போக்கக்கூடியது, நம்மளுடைய மனக்குறைகளை போக்கக்கூடியது, மன அழுக்குகளை சுத்தம் பண்ணக்கூடியது, நம்மளுடைய கர்மா மூட்டை மூட்டையா சேர்த்து வச்சிருக்கோமே பாவத்தை, அத்தனை மூட்டையும் எரிக்கக்கூடியது, பஸ்வமாக்கக்கூடியதுதான் பாபாவுடைய பாத தீர்த்தம். அப்பேற்பட்ட பாத தீர்த்த அபிஷேகத்தை ஷிரடியில முத முதலா நம்ம பாபாவுக்கு ஆரம்பிச்சதே நம்ம ராதாகிருஷ்ண அம்மா தான். அந்த அன்னையனுடைய பக்தி, அந்த அன்னையனுடைய சரணாகதி தான் இன்னைக்கு நமக்கு பாபாவுக்கு இப்பேற்பட்ட அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை பருகக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கு. ஆகையினால நீங்க அவசியம் பாபாவோட பக்தர்கள் அனைத்து பேருமே முடிஞ்ச அளவு பாபா கோயிலுக்கு போய் டெய்லி தீர்த்தம் வாங்கி சாப்பிடுங்க, தலையில புரோக்ஷணம் பண்ணுங்க, வீடெல்லாம் தெளிச்சு விடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவு போக முடியலையா வீட்டுல இந்த மாதிரி ஒரு பாபாவோட மூர்த்திய அழகா எழுந்தருளை பண்ணி முறைப்படி எழுந்தருளை பண்ணி அவருக்கு தீர்த்த அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுக்கிட்டே வந்தா நிறைய பேர் பண்றாங்க. என்ன தெரியுமா, தலையில நிறைய ஜலத்தை கொட்டி ரெண்டு மூணு வாட்டர் பாட்டிலா வச்சு அந்த ரெண்டு மூணு வாட்டர் பாட்டில இருக்கக்கூடிய தண்ணி தான் குடிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இப்பவும் நிறைய பேர். அந்த மாதிரிலாம் பக்தர்கள் இருக்காங்க. இந்த ஒரு பரம ரகசியத்தை சொல்லி கொடுக்க சரியான ஆள் கிடையாது. ஆகையினால நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாமலையும் இருக்கலாம். ஆகையினால இந்த ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அடியன் சொல்லியிருக்கேன். சுவாமி கருணையினால பாபாவுடைய பாத தீர்த்தத்தினுடைய பிரசாதம் நம் பாவம் அனைத்தையும் போக்கும். குருவருளை திருவருளை நமக்கு என்னென்னைக்கும் கொடுத்துருங்கிறத நான் அழகா சொல்லிக்கிறேன். ஏன்னா சும்மா சொல்லல அடியேன், அனுபவிச்சு சொல்றேன். பாபாவுடைய பாத தீர்த்தத்தை, அபிஷேக தீர்த்தத்தை குடிச்ச அத்தனை பேருடைய நோய் நோய்களோ மனக்குறைகளோ பண கஷ்டமோ மன கஷ்டமோ எல்லாமே காணா போயிருக்கு. நான் உணர்ந்திருக்காத. ஆகையினால அடியேன் சும்மா சொல்லவே மாட்டேன். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாக்குனால அனுபவிக்காம சும்மா சொல்லவே மாட்டேன். ஆகையினால அனுபவிச்சு சொல்றேன், பாபாவுடைய பாத தீர்த்தத்துக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கு. நீங்க எல்லாரும் பாபாவை நேசிக்கிறீங்க, பாபாவே என்னுடைய உயிரெல்லாம் சொல்றீங்க. முடிஞ்ச அளவு பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை டெய்லி பருக பாருங்க. முடிஞ்ச அளவு பாபா கோவிலுக்கு டெய்லி போய் அந்த இது தீர்த்தத்தை வாங்கி அனுபவிங்க. குருவருளும் திருவருளும் உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். சாய்ராம். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். போலோ ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய்.